இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
madurai AIADMK வேட்பாளர் சரவணனை ஆதரித்து ஆரப்பாளையத்தில் தேமுதிக பொதுச் செயலாளர் premalatha பிரச்சாரம் செய்தார்.
கூட்டணி இருக்கிறது. இந்த madurai முதல்ல நான் வந்து என் கணவரை இந்த நேரத்தில் நான் நினைவு கூற விரும்புகிறேன். madurai என்றாலே, மதுரைக்காரர் என்றாலே அதற்கு அடையாளமானவர் கருப்பு எம்ஜிஆர், புரட்சி கலைஞர் கேப்டன். நான் எப்பொழுதுமே இந்த உலகத்திலே எந்த கண்ட்ரிக்கு போனாலும் கேப்டனுக்கு மிகவும் பிடித்த ஊர் தான் பிறந்து வளர்ந்த madurai. எப்பவுமே நான் கேப்டன் கூட தான் வருவேன். ஆனா கேப்டன் இல்லாம இந்த முறை நான் madurai-க்கு வந்தது எனக்கு மிகப்பெரிய ஒரு சோகத்தையும் மன அழுத்தத்தையும் கொடுக்குது. ஆனாலும் என்ன செய்யணும்னு எனக்கும் தெரியல. என் தாய் குலங்களுக்கு தெரியும். இன்னைக்கு ஒரு கணவர் இல்லை என்றால் அந்த பெண்ணின் மனநிலை எப்படி இருக்கும் என்பதை என் தாய்க்குலங்கள் அறிவார்கள். கடைசி நாளான இன்றைக்கு கேப்டன் பிறந்த madurai மண்ணில சரவணன் அவர்களுக்காக இரட்டை இலை சின்னத்திலே வாக்குகளை கேட்க வந்திருக்கிறேன். உங்கள் வீட்டு பெண்ணா, madurai-யின் மருமகளாக உங்களை நான் உரிமையோடு இந்த வாய்ப்பை கேட்கிறேன். ஊழலுக்கு எதிராக பேசும் வெங்கடேசன் லாட்டரி அதிபரை பற்றி மட்டும் ஏன் பேச மாட்டேங்கிறார்? அப்படி உண்மையிலே நீங்க நல்ல வேட்பாளராக இருந்தால் உண்மையை மக்களுக்கு சொல்லணும். இன்னைக்கு ஒரு கூட்டணியில இருக்கும் அப்படின்றதுக்காக வாய்மூடி மௌனியாக இருக்கும் போதே உங்கள் சுயநலம் என்ன என்பது மக்களுக்கு இன்னைக்கு உள்ளங்கை நெல்லிக்கனியாக பட்டவர்த்தமாக தெரிகிறது. நீங்க உண்மையிலே ஒரு மார்க்சிஸ்ட்ல ஒரு சிறந்த வேட்பாளர் என்றால் ஊழலை சுட்டி காட்டணும். அது கூட்டணி கட்சியா இருந்தாலும் ஏன் ஐநூத்தி ஒன்பது கோடி இன்னைக்கு லாட்டரியில நீங்க வாங்கினீன்னு போய் கேளுங்க. யார? ஸ்டாலின் அவர்களையும் திமுகவையும். அதுக்கு உங்களுக்கு திராணி இருக்கா? இன்னைக்கு மக்களை வந்து ஏமாற்றி ஓட்டு கேட்கிறீர்களே, ஊழலை எதிர்ப்போம் சொல்றீங்களே, உங்க திமுக தலைவரை இதை பற்றி கேட்கும் திராணி இவருக்கு இருக்கா என்ற கேள்வியை madurai மக்கள் சார்பாக கேட்கிறேன். இங்க தலைவர் தெய்வீக பதவி அடைந்த அன்று இந்த மண்ணில் பிறந்த ஆண் குழந்தைக்கு நான் வந்து பெயர் சூட்ட விரும்புறேன்.
இந்த குழந்தைக்கு கேப்டன் பேரையும் நமது புரட்சி தலைவர் புரட்சி கலைஞர் இருவர் பேரையும் சேர்த்து விஜய ராமச்சந்திரன் என்கின்ற பெயரை இந்த ஆண் குழந்தைக்கு சூட்டுகிறேன். எல்லா வளங்களும் நலங்களும் பெற்று சீரோடும் சிறப்போடும் நூறாண்டு வாழ வேண்டும் என்று உங்க அத்தனை பேர் சார்பாக அவரை வாழ்த்துகிறேன்.